வணக்கம் கதிர் டிவி செய்திகளுக்காக செல்வி மோகன் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறுவயதில் ஹெச்பிவி தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்வது அவசியம் என பொதுமக்களுக்கு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பு நாடு முழுவதும் கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் ஹெச்பிவை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை பந்தய சாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் கான்கர் ஹெச்பிவி மற்றும் கேன்சர் கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் கருத்தரங்கத்தை நடத்தியது இக்கருத்தரங்கில் பிரபல மருத்துவர்கள் நந்தினி குமரன் சித்ராபட் ஆர்த்தி செந்தில்குமார் ஜெயவர்த்தனா ஜெயஸ்ரீ உள்ளிட்ட முன்னணி மருத்துவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் ஹெச்பிவி புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் நந்தினி குமரன் கூறியதாவது இந்தியாவில் தற்போது அதிக எண்ணிக்கையில் ஹெச்பிவி தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருகின்றது என்றும் குறிப்பாக வாய் புற்றுநோய் காரணமாக நமது நாட்டில் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் இதில் எழுபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உயிரிழந்து வருகின்றனர் என்றும் தெரிவித்தார் மேலும் இந்தியாவில் சுமார் தொண்ணூறு சதவிகிதம் ஆசனவாய் புற்றுநோய்களும் அறுபத்தி மூன்று சதவிகிதம் ஆண்குறி புற்றுநோய்களும் ஹெச்பிவி காரணமாக ஏற்படுகின்றது என்றும் இதற்கு தீர்வாக தற்போது சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் அதற்கான தடுப்பூசிகளை தயாரித்துள்ளது என்றும் இவ்வகை தடுப்பூசிகளை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் போட்டுக்கொள்வது கர்ப்பப்பை புற்றுநோய் ஹெச்பிவி புற்றுநோய் போன்ற தொற்றுகளை தடுக்கின்றது என்றும் தெரிவித்தார் மேலும் இது குறித்து சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா அமைப்பின் நிர்வாக இயக்குநர் பராக் தேஸ்முக் கூறியதாவது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது நிறுவனம் குறைந்த விலையில் உயர்தரமான தடுப்பூசிகளை தயாரித்து வழங்கி வருகின்றது எனவும் தற்போது அதிகரித்து வரும் கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் ஹெச்பிவி தொடர்பான நோய் தொற்றுகளை தடுக்க சேர்வாவேக் எனும் தடுப்பூசிகளை அறிமுகம் செய்துள்ளது பயன்படுத்துவதால் கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் தொடர்பான புற்றுநோய்களை ஆண்கள் பெண்கள் என இருப்பாளரும் தடுக்கலாம் எனவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நான் டாக்டர் நந்தினி குமரன் குழந்தை நல மருத்துவர் கோவை நம்ம இன்று இன்னைக்கு வந்து நம்ம இந்த இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நல்லா பேசணும் இதுல ஹெச்பிவி அப்படிங்கிறது ஹியூமன் பேபிலோமா வைரஸ் இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது இது பெண்கள்ல வந்து கர்ப்பப்பை வாயில வரக்கூடிய புற்றுநோய் சர்விகல் கேன்சர் பிறப்பு பாதை அதாவது பர்த்கனால் வெஜைனா வல்வா ஆசனவாய் ஏனல் கேன்சர் வாய் சுற்று வட்டாரத்தில் ஓரோஃபெரிஞ்சல் கேன்சருக்கு காரணம் இதை தவிர ஆண்களுக்கு இது ஆண் உறுப்பு வரக்கூடிய கேன்சர் மற்றும் வாய் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓரோஃபெரிஞ்சியல் கேன்சருக்கு காரணம் இந்த இந்த வைரஸும் கேன்சரும் இன்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறத வச்சு இந்த வைரஸுக்கு உரிய தடுப்பு ஊசி அதாவது ஹெச்பிவி வேக்சின் வந்து ஆண் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் போடும்போது இத இந்த இன்ஃபெக்ஷன் தடுக்கிறதுக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் சம்மந்தமாக பின்னாடி வரக்கூடிய இந்த உறுப்புகளில் வரக்கூடிய கேன்சர் தடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது அதை இது தான் நம்ம இத்தனை இத்தனை நேரம் இந்த கான்க்ளேவ்ல இந்த மாநாட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் மேற்கொண்டு விவரங்கள் வந்து என்னுடைய சக டாக்டர் டாக்டர் செந்தில்குமார் அண்ட் டாக்டர் ஜெய்ஸ்ரீ அவங்க பயந்துக்குவாங்க